இங்க பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா தூங்கிட்டு இருக்க ஒரு இளவரசி வந்து இப்போ ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட சக்தி வந்து இவங்களோட பிளட்டை வச்சு எந்த விதமான நோயை வேணாலும் கியூர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான். இப்போ எல்லா பில்லியனியர்ஸும் அங்க வந்து ஏலம் கேட்டுட்டு இருக்காரு. இவர் வந்து $10 மில்லியன் கொடுத்து அந்த பெட்டியை வந்து தொட போறப்ப பயங்கரமா ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுறாரு. அதுக்கடுத்து இன்னொரு பில்லியனர் வந்து $15 மில்லியன் வந்து இவங்களை வந்து ஏலத்துக்கு எடுத்திருப்பாங்க. இவரும் அந்த கண்ணாடி பெட்டி பக்கத்துல போய் அதை தொடலான்னு போறப்ப இவரோட ஒரு சொட்டு ரத்தம் அந்த கண்ணாடி கூண்டுல பட்டதுமே நிலநடுக்கமெல்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. இப்பதான் காட்டுறாங்க, இத்தனை வருஷங்களா தூங்கிட்டு இருந்த இளவரசி இப்ப வந்து உயிர் தெளிச்சுட்டாங்க அப்படி சொல்லி. அங்க இருக்க பில்லியனர்ஸ் எல்லாமே இவங்களோட அழகுல வந்து மயங்கிடுறாங்க. கண்ணை திறந்ததும் இவங்க வந்து அவ்வளோ அழகா இருக்காங்க. ஹீரோவுமே தன்னோட நோயை குணப்படுத்துறதுக்காக தான் இந்த இளவரசி வந்து ஏலத்துல எடுத்துட்டு வந்திருப்பான். இப்ப இந்த இளவரசியுமே என்னோட ரத்தத்தை எடுத்துக்குங்க அப்படி சொல்லி சொல்றப்பவே அந்த நோய் வந்து அவனை வந்து தாக்குது. அவங்களே தன்னோட கையை அறுத்து ரத்தத்தை கொடுக்கலான்னு போறப்ப ஹீரோ அவங்கள தொடுறான். அப்ப அவனோட நோய் திடீர்னு குணமாகிற மாதிரி இருக்கு. ஹீரோயின் பக்கத்துல இருக்கப்ப அவனோட நோய் சரியாகுது. தள்ளி போனா எகைன் வர்ற மாதிரி இருக்கு. அதனால இந்த இளவரசியை வந்து அவன் கூடயே வச்சுக்கிறான்.